ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஃபார்ம்லேருந்து வீடியோ பார்க்க போகிறோங்க. ரொம்ப நாளாக வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஃபார்ம் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. உங்கள் தரத்தோட்டம் என்னாச்சு, வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி இப்போ ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நான் வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த சிறுவள்ளி கிழங்கு வந்து அறுவடை பண்ணி தான் வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ராசவள்ளி கிழங்குலாம் அறுவடை பண்ணோம். வெள்ளை ராசவள்ளி கிழங்கு, பர்பிள் ராசவள்ளி கிழங்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பு அவரை, டபுள் கலர் பட்டை அவரை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பந் பந்தல் ஃபுல்லாக படர்ந்து நிறைய காய் காய்ச்சி அதெல்லாம் அறுவடை பண்ணணும். அப்போ வீடியோ போட முடியல, கொஞ்சம் வேலை பிஸியாக இருந்துச்சு, கொஞ்சம் பிஸ்னஸ்லேயும் பிஸியாக இருந்தோம், கொஞ்சம் வீடியோ போட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் காலி பண்ணிட்டு இப்போ மறுபடியும் போட்டு தோட்டத்தை மறுபடியும் பசுமையாக்கியிருக்கேன். இப்போ பார்க்கறதுக்கு உங்களுக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். அதனால இன்னைக்கு வந்து ஃபார்ம்லேருந்து நம்ம ஒரு வீடியோ ஒன்று பார்க்க போகிறோங்க. ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக ஸ்டார்டிங்லேருந்து உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாகற்காயிலேருந்து காமிக்க ஆரம்பிக்கிறேங்க. பிளான் பண்ணி தான் போட்டிருக்கோம். எந்த காய் ஃபஸ்ட்டு நமக்கு காய் வரும், எது வந்து லேட்டாக வரும், அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி இடம் வந்து ஒதுக்கி போட்டிருக்கோம். இப்போ பாவக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு ஓரத்தில் போட்டுட்டோம், ஒரு காம்பவுண்ட் ஓரமாக போட்டிருக்கோம். போட்டு வெர்டிக்கல் பந்தல் வந்து போட்டிருக்கோம். ஏன்னா அது ரொம்ப படர்ந்து போகாது, வெர்டிக்கல் பந்தல்லே இருந்ததுன்னா இதுலேயே அறுவடை பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி போட்டிருக்கோம். இது வந்து பச்சை பாகற்காய் ஒரு மூணு கொடி வந்து போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, இப்போதான் பிஞ்சு போட ஆரம்பிச்சிருக்கு. இதில் இந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா பச்சை பாகற்காய் போட்டிருக்கேன். அதுக்கடிச்சு அதுக்கடுத்து கொஞ்சம் கேப் விட்டு இந்த ஒரு மூணு புடலங்காய் கொடி வந்து போட்டிருக்கேன். இதே இடத்துக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணப்போ வந்து அந்த நீட்ட புடலை வந்து போட்டிருந்தேன். மூணு கொடி இங்கனைக்கு தான் போட்டிருந்தேன். இப்படி போட்டு அந்த சைடு ஏற்றி விட்டுருந்தேன். காய் நிறைய காய்ச்சுது. இந்த தடவை குட்டை புடலை வந்து போட்டு விட்டுருக்கேன். மூணு கொடி வந்து போட்டு விட்டுருக்கேன். இது வந்து பந்தல் அப்படியே போகும், அந்த சைடு போகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, போன தடவை இந்த இடத்துக்கு வந்து ஏர் பொட்டோட்டோ வச்சுருந்தேன். அந்த கிழங்க வந்து பிடுங்கலை, அப்படியே உள்ளேயே விட்டுட்டேன். அது பார்த்தீங்கன்னா இப்போ முளைச்சி வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கான இடம் வந்து இங்கனைக்கு இல்லை, எப்படி இங்கனைக்கு கொண்டுட்டு போகிறதுன்ட்டு தெரியல. ஏன்னா இந்த கொடிகளே படர்ந்துருச்சு. பார்ப்போம், ஏதாவது ஒரு வழி படணும். இங்கிட்டு இருந்து அங்கிட்டு அந்த சைடு பாருங்க, ஒரு பந்தல் இருக்கு பாருங்க, அதில் போடலாமா ஏற்றி விடலாமா அப்படின்ட்டு ஒரு ஐடியா இருக்கு. அதில் வந்து நீட்ட புடலை போடலாங்கிற ஐடியாவும் இருக்குது. சரி பார்த்துட்டு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த புடலங்காய்க்கு அடுத்து வந்து கான் போட்டிருக்கேன். என்னன்னா மல்டி கான். இந்த இடத்துக்கு இருக்கிறது எல்லாமே மல்டி கான் தான் போட்டிருக்கேன்.
இது வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல நம்ம அறுவடை பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா இப்போ வந்து கா கான் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இது வந்து பாலினேஷன் எப்படி ஆயிருக்கும் என்னன்ட்டு தெரியல. ஏன்னா அந்த மேல இருக்க பூக்கள் எல்லாம் உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. ஒரு ரெண்டு மூணு பூக்கள் வந்து கீழே உடஞ்சி விழுந்துருச்சு. இருக்க பூக்கள்ல இருந்து நாங்களே எடுத்து மகரந்த சேர்க்கை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எப்படி கான் வரும் என்னன்ட்டு தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படியே இன்னைக்கு ஒரே ஒரு டபுள் கலர் அந்த காராமணி மட்டும் ஏற்கனவே இன்னைக்கு போட்டிருந்தேன், அதை உங்கள்கிட்ட எல்லாம் காமிக்கவே இல்லை. இங்க போட்டு அதை அறுவடை பண்ணி முடிச்சு எடுத்து முடிச்சிட்டேன். தப்பு விதை, இது வந்து தப்பு கொடி. தப்பு கொடியில தான் நிறைய காய் வந்து வரும்ன்ட்டு சொல்லுவாங்க. ஒரு கொடி இருந்தது, அதையும் விட்டாச்சு. அப்படியே அப்படியே வாங்க. இங்க எனக்கு பார்த்தீங்கன்னா தைப்பட்டத்துக்கு போட்டேங்க. இது இது என்னன்னா அந்த மூக்குத்தி அவரை தைப்பட்டத்துக்கு, தைப்பட்டம்லாம் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் லேட்டா போட்டேன். கொஞ்சம் காய் காய்ச்சுது, அதுக்கப்புறம் காய் வந்து வரலை. இதை இப்போ எடுத்துடலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். இப்போ புடலங்காய் கொடியெல்லாம் படர்ந்து வரும், அதுக்கு இடம் தேவைப்படணும், அதனால இதை எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி வெண்டை. இதுக்கு சீசன் தான் போல இருக்குங்க. இப்போ வந்து காய் இல்லை, தலை மண்டி இருக்குது. ஆடிப்பட்டத்துக்கு போட்டப்ப காய்ச்சுது, அதுக்கப்புறம் அப்படியே செடி வந்து நிக்குது. இப்ப இங்க பாருங்க எவ்வளவு தலை மண்டி இருக்குது. பூ ஒன்றும் வைக்கல. சரி வெட்ட வேணாம், பார்க்க ரொம்ப அழகாவும் இருக்கு, பச்சை பசேல்னு அப்படின்ட்டு இருக்கும். ரொம்ப காப்பு இல்லை, ஒரு காய் என்னமோ இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, ஒரு காய் தான் இப்ப இருக்குது. நம்ம ஆடிப்பட்டப்ப கொஞ்சம் ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம்னா மறுபடியும் தழைஞ்சு வந்து காய் வந்தால் வரும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய் ஒரு ரெண்டு கொடி இங்கே இருக்கு. இது பாருங்க பீர்க்கங்காய் கொடி, நம்ம நார்மல் பீர்க்கங்காய் இது. இதுல வந்து பூக்கள் வச்சு இப்ப காய் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாருங்க, இங்க ஒரு காய் இருக்கு பாருங்க. இதுல காய் வர ஆரம்பிச்சிருச்சு, நிறைய பிஞ்சும் போட ஆரம்பிச்சிருச்சு இதுல. அப்படி உள்ள போலாங்களா? வாங்க உள்ள போலாம். இங்க பாத்தீங்கன்னா இங்க பாருங்க மணத்தக்காளி கீரை இந்த சைடு. நான் வந்து அந்த அடிப்பம்பு கிட்ட ஒரு செடி வந்து போட்டு விட்டுருந்தேன். அதுல பழம் பழுத்து அப்படியே தண்ணி விடும்போது இந்த சைடு வந்திருக்கும் போல இருக்கு அந்த பழம். அதுல இருந்து முளைச்ச கீரை தான் இது. நம்ம கட் பண்ணி சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம் இதை. இப்ப நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா இந்த சைடு, இது வந்து கொத்து பீர்க்கன். அந்த சைடு பார்த்தது பாத்தீங்கன்னா நம்ம நார்மல் பீர்க்கன், இது வந்து கொத்து பீர்க்கன். கொத்து பீர்க்கன்ல காயும் இருக்கு. இந்த சைடு வாங்க காமிக்கிறேன். இங்க பாருங்க உள்ள இருக்கு காய், எங்க இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. இங்க பாருங்க ஒரு கிளையில ஒரு அஞ்சு ஆறு காய் இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இங்க ஒரு மூணு காய், கீழே ஒரு ரெண்டு காய். இப்படி கொத்து கொத்தா காய்க்கும் இது கொத்து பீர்க்கன். ஒத்தையாவும் காய்க்குது, கொத்தாவும் காய்க்குது, ரெண்டு விதமா இருக்கு இது. இது ஃபுல்லாவே கொத்து பீர்க்கன் தான். கொடி பாருங்க எப்படி படர்ந்து இருக்குதுன்ட்டு. தோட்டத்துல எதுவுமே இல்லாதப்ப இந்த கொத்து பீர்க்கன் வந்து மாடியில டம்ளர்ல விதை போட்டு வச்சிருந்தேன். ஒரு நாலு டம்ளர்ல போட்டு வச்சிருந்தேன். நாலு கொடியுமே கொண்டாந்து நட்டுட்டேன். அதுதான் இப்படி வந்து காடு மாதிரி படர்ந்து கிடக்கு. இங்க பாருங்க, இங்க ஒரு மூணு காய் இருக்கு.
இது எல்லாமே கொத்து பீர்க்கன் தான். இங்கே கூட காய் இருக்கு பாருங்க. இது எல்லாமே கொத்து பீர்க்கன் காய் தான் ஃபுல்லாவே. அப்படியே பேக் சைடு வந்து வாழை மரம் இருக்கு, உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. வாழை மரம் பின்னாடி இருக்கு பாருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா வாழை மரம். இது வந்து ரஸ்தாளி. வைக்கும் போது ஒரு ரெண்டு கன்று வந்து வச்சோம். ஒரு மரத்துல தார் வந்து வந்துடுச்சு. சீப்பு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு சீப்பு தான் போட்டிருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு சீப்பு இருக்குது. ஆமா, ஆறு சீப்பு வந்து இருக்குது. இன்னொரு மரம் வந்து இன்னும் தார் போடல, கொஞ்சம் லேட் ஆகும் போல இருக்கு. பப்பாளி கன்று ரெண்டு வச்சிருக்கோங்க. இது பாருங்க, இங்கனைக்கு வந்து இங்கனைக்கு ஒரு பப்பாளி கன்று வச்சிருக்கோம். இதோ அந்த சைடு ஒரு பப்பாளி கன்று வச்சிருக்கோம். நேத்திக்கு தான் வந்து இந்த செடி அவரை வந்து நட்டு விட்டுருக்கேன். ஏன்னா இவ்வளவு நமக்கு வந்து இந்த தை மாசம்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடி அவரை வந்துச்சு, அதுல காய் அறுவடை பண்ணி சமையலுக்கு பயன்படுத்திக்கிட்டோம். இப்போ நமக்கு அவரைக்காய் வேணும் இல்லைங்களா, அதனால செடி அவரை வந்து போட்டு விட்டுருக்கேன். இந்த பார் பாரா இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து மஞ்சள் நடவு பண்றதுக்காக. இதுல வந்து ஆஹ் கருமஞ்சள், லகடாங் மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் நட்டாச்சு. இங்க பாருங்க, கஸ்தூரி மஞ்சள் நட்டுட்டோம் ஒரு லைன். ஏன்னா அது முளப்பு வந்து இருந்தது கிழங்கு, அதனால அதை மட்டும் நடவு பண்ணிட்டோம். இது ரெண்டும் இன்னும் முளப்பு வரல, அதனால இன்னும் நடவு பண்ணாம இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா இந்த ராசவள்ளி கிழங்கு இந்த தடவை பாத்தீங்கன்னா அந்த சைடு பந்தல் பக்கம் நடவு பண்ணல. ஏன்னா போன தடவை சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பந்தல் பக்கம் நம்ம இதை நடவு பண்ணிட்டோம்னா இது கொடி ரொம்ப படர்ந்து போய் மற்றது எதுவுமே போட முடியல. அதனால இதை தனியா இங்க போட்டிருக்கோம். இதுக்கு இன்னும் பந்தல் போடலை, போடணும். இந்த இடத்துல ஒரு சின்ன பந்தல் மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். நல்லா வளர்ந்து போயிடுச்சு. சரி பந்தல் இன்னும் போடலையே அப்படின்ட்டு சொல்லி நேத்திக்கு வந்தப்ப எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். சரி பந்தல் போட்டுட்டு அதுக்கப்புறம் தளைஞ்சி வந்ததுக்கு அப்புறம் ஏத்திக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் இங்க பாருங்க வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிள் எப்படி ஒரு தலைமண்டி இருக்குன்ட்டு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தலைமண்டி இருக்குது. பூ வச்சுது, பூ வச்சு ஒரு ஏழு எட்டு காயை என்னமோ காய்ச்சுது. ஆஹ் எங்களுக்கு கிடைச்சது பாத்தீங்கன்னா மூணு தான். அதுல கொஞ்சம் கீழே உதிர்ந்துருச்சு, அணில் கொஞ்சம் சாப்பிட்டுருச்சு. மூணு காய் தான் எங்களுக்கு கிடைச்சிது. இப்ப வேற பூ எதுவும் வைக்கல. இன்னும் கொஞ்சம் செ இது வந்து முத்தணும், முத்துச்சுன்னா காப்பு வந்து நிறைய வரும். இங்க பாருங்க, இங்கனைக்கு வந்து வெள்ளரி ஒரே ஒரு கொடி தான் இருக்குது இங்கனைக்கு. இங்க பாருங்க, இது வந்து விதைக்காக விட்டுருக்கேன். எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க. இது விதைக்காக வந்து விட்டுருக்கேன். இது பாத்தீங்கன்னா பழம். இங்க பாருங்க, இந்த சைடு இது நல்லா பழுத்துருச்சு. இதை வந்து இப்ப நம்ம அறுவடை பண்ணிடுவோம். எப்படி இருக்கு பாருங்க. பா, அதோட வாசனையே அப்படியே கம கம கமன்னு தம்பிகிட்ட கொடுத்துடலாம். தம்பி அங்கே இங்க வாங்க, காய் கூட இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். கட் பண்ணு கண்ணு, வாங்கண்ணு.
என்ன காய் காய் இருக்கு, பார்த்து பார்த்து செடி மிஸ். வெள்ளரி காயும் இருக்கு. ஏன்னா விதைக்கி விடும்போது அது நல்லா பழுக்கட்டும். பழுத்ததுக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் காய் விட்டுக்கலாம். இப்ப ரெண்டு காயை வந்து நம்ம பறிச்சுப்போம். இங்கே ஒரு காய் இருக்கு, இது ஒண்ணு. இப்ப இது பிஞ்சு இருக்கு பாத்தீங்களா, இது வந்து முத்தட்டும். அது பழுக்கிற ஸ்டேஜ்ல இது முத்தி வந்துடும். இந்த பிஞ்சு வந்து முத்தி வந்துடும். கொய்யா கன்று நட்டோம் இல்லைங்களா, கேட்டு பக்கத்துலயே நட்டோம். அது இந்த வெள்ளரி கொடியெல்லாம் அதை போட்டு அமுக்கிடுச்சுங்க. இந்த புறம் அப்படியே சாஞ்சிக்கிட்டே வருது. காய் நிறைய பிடிச்சிருந்தது, உள்ள எங்க இருக்குதுன்னே இப்ப தெரிய மாட்டேங்குது. ஒன்னே ஒண்ணு மட்டும் கண்ணுக்கு தெரியுது பாருங்க. இது கொஞ்சம் நேரம் மாறி இருக்கு, பறிச்சிடுங்க பறிச்சிடுங்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் எனக்கு என்னமோ இன்னும் கொஞ்சம் ப பழுக்கட்டுங்கிற சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. பறிச்சிருவோம் அதை. உள்ள என்ன பிஞ்சு இருந்தது இந்த பாருங்க, இந்த பிஞ்சு இருக்குது, பூ கூட இருந்தது. இது வெள்ளரி கொடி போட்டு அமைக்கிடவும் அது வளராம இருக்குது. அடுத்து அந்த சைடு இந்த மிச்சம் இருக்கு, அதையும் பார்ப்போம் வாங்க. நம்ம ஃபார்ம்ல லாஸ்ட் வீடியோ நீங்க பார்த்தது பாத்தீங்கன்னா சிறுவள்ளி கிழங்கு அறுவடை பண்ணுனது. அறுவடை பண்ணி அந்த கிழங்கு முளைச்சி மறுபடியும் சிறுவள்ளி கிழங்கு நட்டாச்சு பாருங்க. இந்த தடவை ஓரத்துல நட்டிருக்கேன். ஏன்னா நட்ட இடத்துனிக்கே நட்டா கிழங்கு வந்து விழாது அப்படின்ட்டு சொல்லி இந்த தடவை ஓரத்துல நட்டு கொடியை பார்த்தீங்கன்னா காம்பவுண்டில் அந்த சைடு ஏற்றி விட்டுடலாம். ஏன்னா இது கொடி வந்து ரொம்ப படராது, அதனால அந்த கயிறு கட்டி விட்டு அதில் ஏற்றி விட்டுருக்கோம். அதில் அப்படியே வந்து இதாகிக்கிட்டோம் ஏறிக்கிட்டோம் அப்படின்ட்டு ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு ஆறு தான் இருக்குது இந்த தடவை. போன தடவை எட்டோ ஒம்போதோ நட்டன்ட்டு நினைக்கிறேன். இந்த தடவை ஆறு தான் இருக்குது, போதும் அதுவே. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கனைக்கு வந்து வரிப்புடலை, இங்கே அந்த லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா குட்டப்புடலை போட்டிருந்தேன். இந்த சைடு வந்து வரிப்புடலை போட்டிருக்கேன். வரிப்புடலை போட்டு இப்படி ஏற்றி விட்டுருக்கோம். அப்புறம் அந்த மூலையில பார்த்தீங்கன்னா அந்த மாயன் கீரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாயன் கீரை அங்கே இருக்குது பாருங்க, நல்லா வளர்ந்து போய் இருக்குது பாருங்க. அப்புறம் இது வந்து தம்பட்டவரை, இங்கே பாருங்க. இந்த தடவையும் தம்பட்டை அவரை பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் சைடு போட்டிருக்கேன். போன தடவை அந்த சைடு போட்டிருந்தோம், இந்த தடவை இந்த சைடு வந்து போட்டிருக்கேன். சரி, பந்தல்ல வந்து கொடி படர்ந்து அது வந்து நிழல் கீழே வர்றதுக்குள்ள நம்ம இதுல ஒரு தடவை அறுவடை பண்ணி எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணி போட்டோம். இது போட்டு கிட்டத்தட்ட ரெண்டரை மாசத்துக்கு மேல இருக்குன்ட்டு நினைக்கிறேன். இப்பதான் நல்லா படர்ந்து வருது, பூவும் வச்சிருக்கு, காயும் இருக்குது. ஆனா காய் வந்து அந்த சைடு இருக்குது, அந்த சைடு போய் காட்டுறேன் உங்கள்கிட்ட. மேல பந்தல் வந்து ப பந்தல்ல கொடிகள் வந்து படர்ந்துச்சுன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் நிழல் அடிச்சிடும், காப்பு வந்து அதிகம் வராது. இப்ப அதுக்கப்புறம் அந்த சைடு போய் பார்ப்போம்.
இது பாருங்க, இது வந்து mulberry mulberry plant cut பண்ணி விட்டுருக்கோம். இன்னும் அதுவும் தலை மண்டி இருந்தது, எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கோம். இதெல்லாம் நல்லா வந்திருக்கு. இங்கனைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் லாங் பின் போட்டு விட்டேன். கொஞ்சம் அந்த அளவு செழிப்பா வளரல. இது இந்த தடவை சுமாராக தான் இருக்குது. இது காய் காய்ச்சுது, கொஞ்சம் சுமாரா இருக்குது. அப்புறம் இந்த சைடு பாருங்க, செம்பருத்தி எவ்வளவு பூ இருக்கு பாருங்க. இதுல செம்பருத்தி இது மேல என்ன உயரம் வளர்ந்து போயிருந்தது, எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கோம். கீழேயே வந்து படர்ந்து அப்படியே பூக்கள் வந்து நிறைய வச்சிருக்குது. வாங்க உள்ள போலாம். அப்படி வாங்க, அப்படி வாங்க. அப்புறம் இது வந்து நீட்ட சுரை. சுரக்காய் வந்து சம்மர்ல காய்க்குமோ என்னவோ அப்படின்ட்டு ஒரு சந்தேகத்தோடயே தான் போட்டேன். ஆனா நீட்ட சுரை காய்க்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. காயும் காய்ச்சிருக்கு. இன்னைக்கு நீட்ட சுரையும் அறுவடை பண்ணலாம். இங்க ஒரு கொடி இருக்குது, உள்ள ஒரு கொடி இருக்கு. இந்த கொடியில இப்பதான் பிஞ்சு போட ஆரம்பிக்குது. உள்ள இருக்க கொடியில இன்னைக்கு அறுவடை வந்து பண்ண போறோம். அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு லைன் இருக்கு பாருங்க, கான். இந்த கான் வந்து வெள்ளை கலர் கான். இதுலயும் வந்து பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஆஹ் அந்த மல்டி கான் வந்து கடைசியில போட்டிருக்கேன். ஏன்னா கிராஸ் பாலினேஷன் ஆகக்கூடாது அப்படின்ட்டு சொல்லி அது அந்த கடைசியில போட்டிருக்கேன். அது போட்டு கொஞ்ச நாள் கழிச்சு தான் இது வந்து போட்டேன். ஏன்னா அது இதுல வந்து அந்த கான் வர்றதுக்குள்ள அந்த பூக்கள் எல்லாம் மகரந்த சேர்க்கை நடந்து எல்லாம் உதிர்ந்து கொட்டிடும். அதுக்கப்புறம் இது வரும் அப்படின்ட்டு சொல்லி இதுல இப்பதான் வந்து அந்த மேல பூ வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கான் இன்னும் வரல. இதுல ஒரு லைன் வந்து போட்டு விட்டுருக்கேன், வெள்ளை கலர் கான். இங்க வாங்க, உள்ள பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சுரக்காய். கைப்பிடிங்க, எவ்வளவு பெருசு இருக்கு பாருங்க சுரக்காய். கவர் போட்டு விட்டுருக்கோங்க. ஏன்னா வந்து அந்த fruit ஃப்ளை வந்து கடிச்சதுன்னா சேதாரம் ஆயிடும் இல்லைங்களா, அதனால கவர் போட்டு விட்டுருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குன்ட்டு. இது பாத்தீங்களா நீட்டு சுரை. இன்னைக்கு கட் பண்ணிடலாங்க. இது விதைக்காக தான். ஆனா நம்ம farm வந்து போட்டிருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் காய் வந்து விதைக்கு விடக்கூடாது, அடுத்த காய் வந்து நம்ம விதைக்கு வந்து விட்டுக்கலாம். நேத்தி கூட பாத்தீங்கன்னா இங்க ஒரு சுரக்காய் வந்து பாலினேஷன் பண்ணி விட்டுருக்கேன். இதை கூட அப்புறமா கூட நம்ம விதைக்கு விட்டுக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு காய் பறிச்சுட்டு கூட அப்புறம் விதைக்கு விட்டுக்கலாம். இதை வந்து இன்னைக்கு அறுவடை பண்றேங்க. இங்க பாருங்க எவ்வளவு பெருசு இருக்குன்னு, நல்லா இருக்குதுங்க. வீட்டுல வந்து இந்த சொரக்காய் பூசணிக்காய்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க பசங்க. மாடி தோட்டத்துல வந்து உம் நல்லா பெரிய சின்ன பேக்ல வைக்கும் போது சொரக்கொடியில ஒரு ரெண்டு காய் மூணு காய் காய்க்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே பட்டு போன மாதிரி ஆயிரும். ஏன்னா நம்ம க்ரோ பேக்ஸ் வந்து சின்ன சின்ன பேக் தானே வச்சிருக்கோம். இப்போ எங்க ஃபார்ம்லங்கும் போது பாருங்க நல்லா ஜம்முன்னு வளர்ந்து நிக்குது. நிறைய பெஞ்சு போட்டிருக்குதுங்க. இன்னைக்கு வந்து ஒரு காய் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். நேத்திக்கு ஒரு காய் பாலினேஷன் பண்ணி விட்டுருக்கேன். இங்க பாருங்க, இன்னைக்கு கூட பண்ணணும். இது இங்க எங்கேயோ இருந்தது, நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் போகும்போது ஞாபகப்படுத்துங்க பண்ணி விட்டு போகலாம் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்க, கீழே வந்து நெய் மிளகா இந்த அக்டோபர் நவம்பர்லயும் என்னமோ நட்டன்ட்டு நினைக்கிறேன். ஆனா காப்பு வந்து இல்லைங்க. இங்க தரையில வச்ச நெய் மிளகாய் செடியில வந்து காய் வந்து இல்லவே இல்லை, சும்மா தான் அப்படியே நின்றுக்கிட்டே இருக்குது. சரி அதை பிடுங்க வேணாம் அப்படின்ட்டு சொல்லி அப்படியே வச்சிருக்கோம். அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க இன்னைக்கு வந்து ஆட்டுக்கொம்பு காவலி கிழங்கு. இது வந்து அடி இங்க போன வருஷம் இங்க இன்னைக்கு போட்டிருந்தோம். அடிக்கிழங்கு சரியா நோண்டல போல இருக்கு, உடஞ்சி போயிடுச்சு நோண்டும் போதே. மிச்சம் இருக்க கிழங்குல இருந்து வளர்ந்து வந்திருக்கும்ட்டு நினைக்கிறேன். தானா வளர்ந்துருக்கு, சரி வரட்டும் அப்படின்ட்டு சொல்லி விட்டாச்சு. தண்ணி பாத்தீங்கன்னா நம்ம அடிப்பம்பு மூலமா தான் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். அது ஆல்ரெடி உங்க எல்லாருக்கும் தெரியும். இதை பாருங்க பைப்பு, இதை வந்து அதுல கட்டி விட்டுட்டு தண்ணி இந்த இந்த ஓசுல வந்து போகுங்க. இப்போ கொஞ்சம் சம்மருங்கிறனால செடி வந்து வளர்ந்துருச்சு. வளர்ந்த செடிக்கு வந்து ஒரு மூணு நாலு நாளைக்கு ஒருக்க தண்ணி விட்டா கூட தாங்குது. இப்ப நம்ம நட்ட செடிக்கெல்லாம் வந்து டெய்லியும் தண்ணி கொடுத்தோம்னா தான் அது நல்லா ஃபாஸ்டா வளருது. இப்போ வந்து இது நட்டப்ப டெய்லியும் வந்து மெனக்கிட்டு அதுக்குன்னு தண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாளா ஊருக்கு போயிருந்தோம். அப்போ தண்ணி கூட விடல. வந்து பார்த்தாலும் தோட்டம் அவ்வளோ ஜம்முன்னு இருந்தது. வளர்ந்துருச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. தண்ணி வந்து நம்ம இப்படிதான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் ஆகும் நம்ம தோட்டத்துக்கு தண்ணி விடுறதுக்கு. அது நம்ம அடிக்கிறத பொறுத்து இருக்குது. அப்புறம் இங்க பாருங்க மாதுளை, மாதுளையில பூ வந்து வந்து வைக்கலைங்க இன்னும். கொஞ்சம் செடியும் சுமாராக தான் இருக்குது. இன்னும் முத்தணும்னு நினைக்கிறேன். முத்துனதுக்கு அப்புறம் வந்து காய் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஃபார்ம்ல இருந்து ஒரு வீடியோ பார்த்தாச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோவில் எப்படி இருக்கு அப்படின்ட்டு தெரியல. ஆனா தோட்டத்துக்குள்ள நுழையும் போதே ஒரு காடு மாதிரி ஒரு ஃபீலிங் எங்களுக்கு இருக்கு. பார்க்கும்போது வந்து இங்கேயே உள்ள உட்காந்திக்கலாம் அப்படின்ட்டு ஒரு ஃபீல் இருக்கும். அந்த அளவு இருக்குது. ஒரே ஒரு கேப்பு மட்டும்தான் இல்லாத மாதிரியே இருக்கு. அது அந்த மஞ்சள் வைக்கிறதுக்காக விட்ட இடம் மட்டும். அதுவும் செடி வச்சிருந்தோம்னா இன்னும் ஜம்முன்னா அந்த இடமும் ஃபுல்ஃபில் ஆயிருக்கும், இன்னும் நல்லா இருக்கும். சரி, மஞ்சள் வச்சு வளர்த்து அப்புறம் பார்த்துக்கலாம். இன்னைக்கு வந்து நம்ம வெள்ளரி பழம், வெள்ளரிக்காய், சொரக்காய் இதெல்லாம் வந்து நம்ம தோட்டத்துல அறுவடை பண்ணியிருக்கோம். இங்க வந்து கத்திரிக்காய்லாம் வைக்கிறது இல்லைங்க. ஏன்னா செடிகளை விட கொடிகள் வந்து நல்லா வளருது. ஒருவேளை தண்ணி வந்து டெய்லியும் பாய்ச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா செடிகளும் நல்லா வளரும்ட்டு நினைக்கிறேன். ஏன்னா அவரைக்காய் இப்ப நட்டிருக்கேன், பார்ப்போம், அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் குழி மாதிரி போட்டு தான் வந்து வச்சிருக்கேன் பாருங்க. எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த கரையில நடுவாங்க. நான் வந்து டிஃப்ரெண்டா பள்ளத்துல நட்டிருக்கேன் பாத்தீங்களா. ஏன்னா பள்ளத்துல நடும்போது வந்து தண்ணி அதுல ஓடி பாயுது இல்லைங்களா. பாயும் போது ஈரப்பதம் அதிகமா இருக்கிறனால செடி வந்து கொஞ்சம் ஃபாஸ்டா நல்லா வளருது. அவரைக்காய் எப்படி வளருது அப்படின்ட்டு சொல்லி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து ஒரு அறுவடையும் நம்ம farm update டும் பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.